என் பெயர் கணேசன் சேகர். நான் இந்த அன்னதான சாய்பாபா கோவிலுக்கு அடிக்கடி வருவது வழக்கம். நான் எனக்கு சாய்பாபாவை பற்றி தெரிந்திருந்தாலும் அவ்வளவாக அவரை நான் அடிக்கடி போய் வணங்கியதில்லை. நான் ஆண்டாளின் பக்தன். மனிதனாய் பிறந்து கடவுளாய் ஆக முடியும் என்று சொன்னால் அதற்கு தலை சிறந்த உதாரணம் ஆண்டாள்தான். எந்தெந்த கோயிலெல்லாம் ஆண்டாள் பாடினாலோ துதித்தாலோ அந்தந்த கோயிலெல்லாம் ஆண்டாளுக்கு இன்று சந்நிதி இருக்கிறது. அதற்கு பின் பல குருக்கள் வந்தாலும் ஆண்டாள் போல் மனிதனாய் பிறந்து கடவுளாய் இன்று வணங்குபவர்களில் தலை சிறந்தவர் சாய்பாபா. அவர் இன்று இந்தியா முழுவதும் இதுபோல் வழங்கப்படுகின்றார். கடந்த முப்பது ஆண்டுகளாக தமிழகத்திலும் இந்த சாய்பாபாவை பற்றிய பல கோவில்கள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அதுபோல் இந்த பொழிச்சலூரிலும் ஒரு சாய்பாபா கோவில் எட்டு வருடங்களுக்கு முன், இன்றுதான் ஒன்பதாவது வருடம் ஆரம்பிக்கின்றது, கட்டப்பட்டது. அப்போது இந்த இடத்திலே வேப்ப மரங்களும் மருதாணி மரங்களும் தான் இருந்தன. சாய்பாபாவுக்கு வேப்ப மரம் என்றாலே விசேஷமாக பிடிக்கும். ஷீரடியில் பார்த்திருப்பவர்கள் எல்லாம் அந்த வேப்ப மர மூட்டை பார்த்திருக்கலாம். அதிலிருந்துதான் பல உபதேச பாஷை பாஷ்யங்களை அவர் செய்திருக்கிறார். அதுபோல் இங்கேயும் வேப்ப மரங்களுக்கு நடுவே ஒரு சாய்பாபா கோவிலை இவர்கள் ஆரம்பித்திருக்கிறார்கள். அப்போது இந்த கோயில் இவ்வளவு பெருசாகும் என்று யாருக்குமே தெரியாது. ஒரு நாள் எதேச்சையாக அறுசுவை நடராஜன் ஏதோ ஒரு கோவிலுக்கு செய் அனுப்பியிருந்த அன்னதானத்துக்கான சில நைவேத்திய பொருட்கள் இந்த கோவிலுக்கு மாறி வந்துவிட்டன. அதனால் இன்னொரு கோவிலுக்கு போக வேண்டியது கொஞ்சம் அங்கே இங்கேயும் யார் என்னன்னு கொஞ்சம் குழப்பம் இருந்தது. அப்போது வேண்டிக் கொண்டார்கள், இன்னொரு முறை நீங்கள் வந்து இந்த கோவிலிலே எல்லாருக்கும் சாப்பாடு போடுவதற்கு பகவானுக்கு நைவேத்தியம் செய்து ஆரம்பிக்க வேண்டும் என்று ஆரம்பித்தார்கள். அப்பொழுது முதல் இன்று வரை இந்த கோவிலில் விசேஷமாக அன்னதானம் இருக்கின்றது. அப்போது பத்து பேருக்கு சாப்பாடு போட்டார்கள், பிறகு நூறு பேருக்கு போட்டார்கள், நூத்தி ஐம்பது பேருக்கு போட்டார்கள், ஐநூறு பேருக்கு போட்டார்கள். இப்போது ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு சாப்பாடு போடுகிறார்கள். வியாழக்கிழமை தோறும் இங்கே அன்னதானம் விசேஷமாக நடக்கிறது. அன்னதானம் என்றால் மேஜையில் நாற்காலி போட்டு வாழை இலை போட்டு பாயாசம் வடை போட்டு சாப்பாடு போடுகிறார்கள். பார்க்கவே ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த கோவிலுக்கு பெயரே அன்னதான சாய்பாபா கோவில் தான். அது எப்படி வந்தது என்று கேட்டால், கோவிலுக்கு ஒரு பெயர் வைக்க வேண்டும் என்று நாலு வருடங்கள் முன்னால் எல்லாரும் யோசித்தார்கள். கோவிலை பெரிதாக கட்டினார்கள், கோபுரம் எல்லாம் கட்டினார்கள், முன் அர்த்த மண்டபம் மகா மண்டபம் எல்லாம் கட்டினார்கள், ஹயக்ரீவம் சன்னிதானம், பிள்ளையார் சன்னிதானம், ஆஞ்சநேயர் சன்னிதானம் எல்லாம் கட்டும்போது என்ன பெயர் வைப்பது என்று ஒரு ஆர்வம் எல்லோருக்குமே இருந்தது. பல பல பெயர்கள் விபாரிசுக்கு சிபாரிசுக்கு வந்தன. கடைசியில் அத்தனையும் சீட்டு குலுக்கி போட்டு எடுக்கலாம் என்று நினைத்த போது ஒரு சின்ன பையனை கூப்பிட்டார்கள். அந்த பையன் எங்கேருந்து வந்தானோ தெரியவில்லை, கடைசியிலிருந்து வந்தான். வெள்ளச்ச டிராயர் வெள்ளச்சட்டை போட்டுக்கொண்டு எங்கேயோ ஓடி வந்தான். பேப்பரை எடுத்து கொடுத்தான். கொடுத்து விட்டு இவர்கள் படித்துக் கொண்டிருப்பதற்கும் அந்த பையன் காணாமல் போய்விட்டான். எத்தனையோ நடந்த லீலைகளிலே இதுவும் ஒன்று. அவன் எழுதிய பேப்பரை திரும்பி பார்த்த திரும்பி படித்து பார்த்தபோது அன்னதான சாய்பாபா என்று எழுதியிருந்தது. எல்லோருக்கும் ரொம்ப சந்தோஷம். இது ஒரு மிக மிக நல்ல பெயர், நாங்கள் செய்கின்ற கைங்கரியத்திற்கு பாபாவே கொடுத்த அங்கீகாரம் என்று நினைத்து அப்படியே பெயரிட்டு விட்டார்கள். அப்பொழுது முதல் தொடர்ந்து அதே பெயருடன் இன்று வரை இங்கே பூஜை நடந்து கொண்டு இருக்கின்றது. வியாழக்கிழமை தோறும் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேல் அன்னதானம் செய்யப்படுகிறது. சமீபத்திலே ஒரு மருத்துவமனையும் இதில் துவங்கப்பட்டிருக்கிறது. பல கல்விக்கான சேவைகளும் செய்து வருகின்றன. பஜனை, பாடல், கச்சேரி முதலானவும் நடந்து வருகின்றன. இந்த கோவில் கடவுள் மட்டும் விசேஷம் அல்ல, மூர்த்தி மட்டும் விசேஷம் அல்ல, தலமும் விசேஷம். மூர்த்தி, தலம், தீர்த்தம் என்பார்கள். இந்த பொழிச்சலூர் தலத்திலே ஐநூறு ஆண்டுகளாக ஒரு பெரிய சிவன் கோவில் இருக்கிறது. அந்த சிவன் கோவிலும் இந்த சாய்பாபாவும் ஒரே நேர் கோடிலே இருக்கிறார்கள். ஒருவருக்கொருவர் பார்த்த அப்படின்னும் இருக்கிறார்கள். சிவன் கிழக்கை பார்த்து இருக்கிறார், பொழிச்சலூர் சாய்பாபா மேற்கை பார்த்து இருக்கிறார். நடுவிலே நந்தி இருக்கிறது. அதால் கோவில் மட்டுமல்ல, தலமும் இங்கே விசேஷம். இங்கே வருபவர்களுக்கெல்லாம் கேட்டு கேட்பதெல்லாம் கிடைக்கின்றது. மனப்பூர்வமாக கேளுங்கள். நான் இங்கே வந்தபோது ஒன்றே ஒன்றுதான் கேட்டேன். பாபா, நான் ஷீரடி பார்த்ததில்லை, எனக்கு ஷீரடியில் ஒரு தரிசனம் கொடுக்க வேண்டும் என்று கேட்டேன். நான் கேட்டு எட்டு வாரங்களுக்குள்ளே எனக்கு ஷீரடியில் தரிசனம் கிடைத்தது. உடனேயே இரண்டாவது தரிசனமும் கிடைத்தது. இதெல்லாம் அந்த பாபாவின் அருள்தான். இங்கே வருகின்ற அத்தனை பக்தர்களும் தங்களுக்கு பாபா எப்படி அருள் புரிகிறார் என்று மீண்டும் மீண்டும் பல பல கதைகளாக சொல்கின்றார்கள். சாய்பாபா மகாராஜிக்கு ஜெய்.